உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறு, பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. நற்கருணை நம் ஆன்மீக வாழ்வின் அருமருந்து. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் நானே வானின்று இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு என்ற இயேசு நாம் வாழ்வு பெறுவதற்கு அழைக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் கடவுள் கொடுத்த மன்னா உடலுக்கு உணவானது. ஆனால் இயேசு தரும் உணவு நமக்கு நிலை வாழ்வை தருகிறது. இயேசு நற்கருணை பிரசன்னம் மூலம் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தன்னையே பலியாக்கி நம்மை வாழ வைக்கும் இயேசு நாமும் பிறர் வாழ நம் சுயநலங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்கிறார். வாழ்வு தரும் நற்கருணை நாம் அன்பும் அறமும் கொண்டு வாழ ஆற்றல் தருகிறது. வாழ்வு தரும் இயேசுவில் நம்பிக்கை கொள்வோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் நான்கு முதல் எட்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. அரசர்கள் முதல் நூல் தரும் செய்தியாவது: நடந்து களைப்புற்ற இறைவாக்கினர் எலியா சூறைச் செடியின் அடியில் படுத்து உறங்கினார். அப்பொழுது வானதூதர் அவரை தட்டி எழுப்பி உணவு உண்ணும்படி கூறினார். உணவு உண்ட எலியா வலிமை பெற்று நாற்பது நாட்கள் நடந்து கடவுளின் மலையாகிய ஒரேபை சென்று அடைந்தார். கடவுள் தரும் உணவு வலிமையையும் ஆற்றலையும் தருகிறது என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் முப்பது முதல் அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் இரண்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபேசியர் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் அருளுரையாவது: கிறிஸ்து இரத்தம் சிந்தி நம் பாவங்களிலிருந்து மீட்டு நம்மை கடவுளின் பிள்ளைகளாக்கினார். அவ்வாறே நாமும் ஒருவர் மற்றவரிடம் அன்பும் பரிவும் கொண்டு கடவுளைப் போல கடவுளின் பிள்ளைகள் ஆவோம் என்கிறார். தூய ஆவியை பெற்றுள்ள நாம் தீமைகளை களைந்து நன்மையை பற்றி கொள்ள வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. தன்னையே உணவாக தந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். வாழ்வளிக்கும் நற்கருணையை படைக்கும் அவர்கள் இயேசுவை போன்று உடலாலும் உள்ளத்தாலும் கடவுளின் மாட்சி விளங்கும்படி வாழ வேண்டுமென்று, இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அனைத்தையும் பாதுகாத்து வழிநடத்தும் அன்பு இறைவா, உலகமெங்கும் வாழும் அனைத்து மக்கள் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாத்தருளும். வயநாட்டில் இயற்கை பேரிடரால் உறவுகள், உறைவிடங்கள் இழந்த மக்கள் வாழ்வு மேம்பட உமது அருளை பொழிந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் நற்சுகம் தந்து காத்திட வேண்டுமென்றும், குழந்தை இல்லா தம்பதியினருக்கு குழந்தை செல்வத்தையும் வறுமையில் வாடுவோர்க்கு நல்வளமும் தந்து காத்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் அனைத்து தொழிலாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் பயணங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் நல்ல பாதுகாப்பை தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பத்தின் மூலம் வாழ்வளித்த அன்பு இறைவா, எங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், சோதனைகளில் நாங்கள் மனம் தளர்ந்து போகாமலும் எங்கள் பாவ வாழ்வை களைந்திட வேண்டுமென்றும் பிறரை மன்னித்து தேவைகளில் உதவுபவர்களாகவும் இறை அன்பில் வாழ்பவர்களாகவும் மாற்றிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.